வீடு கட்ட அனுமதி கொடு. வெல்லட்டும், வெல்லட்டும். போராட்டம் வெல்லட்டும். ஒப்படைப்போம், ஒப்படைப்போம்.
ஒப்படைப்போம், ஒப்படைப்போம்.
ரேஷன் கார்டை ஒப்படைப்போம்.
ரேஷன் கார்டை ஒப்படைப்போம்.
ஒப்படைப்போம், ஒப்படைப்போம்.
ஒப்படைப்போம், ஒப்படைப்போம்.
வாக்காளர் அட்டையை ஒப்படைப்போம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே, நடவடிக்கை எடு.
வேண்டும், வேண்டும். காற்றாலை வேண்டும். வேண்டும், வேண்டும். குடிநீர் குழாய் வேண்டும். செய், திருத்தம் செய். வரி ரசீதை திருத்தம் செய். அனுமதி கொடு, அனுமதி கொடு. வீடு கட்ட அனுமதி கொடு. ஒப்படைப்போம், ஒப்படைப்போம். வாக்காளர் அட்டையை ஒப்படைப்போம். ஒப்படைப்போம், ஒப்படைப்போம். ரேஷன் கார்டை ஒப்படைப்போம். வேண்டும், வேண்டும். காற்றாலை வேண்டும். வேண்டும், வேண்டும். குடிநீர் குழாய் வேண்டும். வேண்டும், வேண்டும். அனுமதி கொடு, அனுமதி கொடு. வீடு கட்ட அனுமதி கொடு. ஒப்படைப்போம், ஒப்படைப்போம். வாக்காளர் அட்டையை ஒப்படைப்போம். வேண்டும், வேண்டும். காற்றாலை வேண்டும். போராட்டம் வெல்லட்டும். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே, நடவடிக்கை எடு. வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
இப்படி வந்திருக்காரு இவரு.
மப்டியில் வந்திருக்காரு.
புறக்கணிப்போம், நாங்க ஓட்டு போட மாட்டோம் சார். எங்களோட எல்லாமே அடிப்படை உரிமைகளை நாங்க ஒப்படைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு இருக்கிறதுனால பிரயோஜனமே கிடையாது. அதனால பிரயோஜனமே கிடையாது.
நாங்க வந்து பரவை AIBEA நகர் B காலணி4 வது தெருல இருந்து வரோம். எங்களுக்கு வந்து சரியான வசதிகள் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு வந்து சரியா போக அங்கங்க தேங்கி நிறைய கொசுவெல்லாம் வந்து டெங்கு மலேரியா எல்லாம் பரவுது. அதனால எங்களால சரியா படிக்கவும் முடியல. எக்ஸாம் டயத்துல வந்தா எங்களால எக்ஸாமும் அட்டன் பண்ண முடியாது. எங்களுக்கு வந்து சரியான ரோடு வசதி வேணும். இப்போ எங்க வழியை அடைச்சிட்டீங்கன்னா நாங்க எங்கிட்டு போகிறது அப்படின்னு எங்களுக்கு வழி தெரியாது. எங்களுக்கு வந்து சரியான, இருங்க ஒரு நிமிஷம். குடிநீர் வசதி கிடையாது எங்களுக்கு வந்து. அதனால எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வசதி அமைச்சு தரணும் அப்படின்னு நாங்க வந்து கேட்டுக்கிறோம். இப்போ
கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
என்ன பண்ணிருக்கீங்கம்மா? எதுக்காண்டி வந்திருக்கீங்க நீங்க?
இன்னைக்கு வந்து எங்களுக்கு வழி கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி நாங்க வந்து போராடிக்கிட்டு இருக்கோம், போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காண்டி வந்து கலெக்டர் வந்து தயவு செஞ்சு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு வந்து நாங்க கேட்டுக்கிறோம்.
அவங்க நேர்ல வரணும் சார்.
சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க, எல்லாரும் பேசுங்க.
நேர்ல வந்து எங்களுக்கு
அவங்களுக்கு வந்து அவங்க வந்து நேர்ல வந்து எங்களுக்கு வந்து பாதையை பார்க்கணும், எங்களோட ஏரியாவை பார்க்கணும், எங்களுக்கு வந்து பதில் கொடுக்கணும்.
இல்ல, கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கீங்கல்ல, அந்த கோரிக்கை வந்து செய்யலைன்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் ஒப்படைக்க போறீங்க. அதுதான் கொஞ்சம் போர்டு போட்டுருக்கீங்க, அதை சொல்லுங்க.
கலெக்டர் வந்து எங்களோட உத்தரவை வந்து நிறைவேற்றலைன்னா எங்க அம்மா அப்பாவோட ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தையுமே நாங்க வந்து கலெக்டர் கிட்ட ஒப்படைச்சிடுறோம். எங்களுக்கு வந்து சரியான வசதிகள் வேண்டும். தயவு செஞ்சு அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளவுதான்.
இப்ப இந்த போராட்டம் இல்ல, இப்ப போராட்டம் பண்றீங்க, இதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
என்னோட பேர் வந்து ஜமுனா தேவி.
போராட்டம் பண்ணி ஒரு முடிவு கிடைக்கலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
எங்களோட போராட்டம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
இல்லம்மா, இப்ப
ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே கலெக்டர் கிட்ட ஒப்படைச்சிடுவோம்.
உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகல, அது உங்களுக்கு ஒரு எஜுகேஷன் பாதிப்பா இருக்கு, அதை பத்தி
எங்களுக்கு வந்து இந்த வசதி இல்லாததுனால எங்களுக்கு வந்து நிறைய மழை தண்ணி எல்லாம் தேங்கி நிறைய கொசுவெல்லாம் வந்து எங்களுக்கு போக முடியாம ரொம்ப அருவருப்பா இருக்கு. கழிவு நீரெல்லாம் தேங்கி குடிநீரோட கலந்து எங்களுக்கு வந்து சரியான ஒரு குடிநீர் கூட கிடைக்க முடியாம இருக்கு. நாங்க பாம்பெல்லாம் நிறைய விஷ பாம்பெல்லாம் நிறைய வீட்டுக்குள்ள வர மாதிரி எல்லாம் நிறைய ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்திருக்கு. நிறைய கொசு வேற அதிகமா வருது. எங்களுக்கு வந்து சரியா படிக்க முடியல, சரியா வாழவும் முடியாம ஒரு சூழ்நிலையில வந்து நாங்க இருக்கோம்.
பேர் மட்டும்
இல்லப்பா, உனக்கு வந்து இப்ப எக்ஸாம் வந்துடுச்சுல்ல, இதனால எக்ஸாம்க்கு எதுவும் பாதிப்பு வருதா, எப்படி இருக்கும்?
எக்ஸாமுக்கு வந்து நிச்சயமா பாதிப்பு வருது. எங்களால
நீ எத்தனாவது படிக்கிறமா?
நாங்க வந்து 11th ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம்.
சொல்லுது.
இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து திங்கட்கிழமை பிராக்டிக்கல் கூட வருது. அதெல்லாம் பொருட்படுத்தாம நாங்க வந்து ஸ்கூலுக்கு லீவு போட்டு இங்க வந்து போராட்டத்துக்கு வந்திருக்கோம். தயவு செஞ்சு இதை வந்து நிறைவேற்றி தருமாறு நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
என்னோட பேர் வந்து ஜமுனா தேவி.
சரி, ரைட்.
எங்களோட இந்த வந்து அடிப்படை இதெல்லாம்.
நாங்க வந்து பரவையில AIBEA நகர் B காலணி4 வது தெருவுல இருந்து வர்றோம். இது வந்து 37 வருஷத்துக்கு முன்னாலே நாங்க வீடெல்லாம் எல்லா வீடும் கட்டி நிறைய வீடு இருக்கு. கிட்டத்தட்ட 100 வீடுகளுக்கு மேல இருக்கு. குடித்தனமும் 150 பேருக்கிட்ட இருக்காங்க. நாங்க வந்து இப்ப இது வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் போராட்டம் கிடையாது. நாங்க பஞ்சாயத்து போர்டுல இருந்து, ரோட்ல இருந்து, எங்க தெருவுல இருந்து பல தடவை நாங்க போராட்டத்துக்கு போயிட்டோம். கலெக்டர் மேடம்கிட்ட மட்டும் நாங்க 2-3 தடவை வந்து நாங்க மனு கொடுத்துருக்கோம். ஆனா எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது. அதனாலதான் இப்ப நாங்க இங்க வர்றதுக்கு காரணமே வந்து அந்த ரெஸ்பான்ஸ் இல்லாததுனாலதான். இப்ப ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா இன்னைக்கு எங்க குழந்தை இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் போட்டுருன்னு கிடையாது. மழை பெஞ்சு தண்ணி தேங்குனா எங்க பிள்ளைய ஒரு வாரம் 10 நாள் கூட ஸ்கூலுக்கு போகாம இருந்திருக்காங்க. எங்க ஸ்கூல்ல கேட்டு விட்டுருக்காங்க, நேர்ல வந்து பாத்துருக்காங்க. ஆனா கலெக்டர் மேடம் வந்து ஒரு தடவையாவது எங்க இதை வந்து எங்க ஏரியால நேரடியா வந்து கலந்தாய்வு பண்ணி எங்களுக்கு சரியான தீர்வு எழுத்துப்பூர்வமா கொடுக்காத வரையில நாங்க இந்த போராட்டத்தை கலைக்க மாட்டோம். ஏன்னா எங்களால போராட முடியல. எத்தனை வருஷமா நாங்களும் போராடுறது.
எங்களுக்கு வந்து ப்ராப்பரா நாங்க எல்லாமே வச்சிருக்கோம். ஏதாவது ஒண்ணு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, பட்டால இருந்து அப்ரூவல்ல இருந்து எல்லாமே ப்ராப்பரா வாங்கி தான் வீடு கட்டி இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயுமே டெங்கு காய்ச்சல் வந்து பாருங்க, எல்லாமே நோய், அவ்வளவு கழிவு நீர் இது போறதுக்கு ஒரு வாய்க்கால் கிடையாது. பாதாள சாக்கடை கூட கேட்கல நாங்க, அந்த கழிவு நீர் போறதுக்கு எங்களுக்கு வாய்க்கால் கூட கிடையாது. இன்னும் எங்களுக்கு வந்து சொல்ல போனா எங்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. குடிநீர் வாய்க்கால், குடிநீர் தண்ணி வசதி கிடையாது. எங்களுக்கு தார் சாலை கிடையாது. குண்டும் குழியுமா இருந்து இப்ப எல்லாம் ஒருத்தர் ரீசெண்டா இறந்திருக்காரு அந்த பள்ளத்துல விழுந்து. ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு அவசரம்னா வர்றதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கூட கிடையாது. எங்களுக்கு தயவு செய்து வந்து எங்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தரணும்னு நாங்களும் எல்லா அதிகாரிகளையுமே பார்த்துட்டோம்.
சரி அக்கா, இப்ப வந்து உங்களில் முதல்வன், மக்களோடு முதல்வன் பல திட்டங்கள் வந்தாங்க.
சொல்லுங்க. அதெல்லாம் எல்லாத்துக்குமே மனு கொடுத்துட்டோம் சார், ஒண்ணும் பாக்கி கிடையாது. எங்கிட்ட எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்கு.
உங்க ஊர்ல, உங்க ஏரியால வந்து மக்களோட முதல்வன் நிகழ்ச்சி நடந்துச்சா?
நாங்க அதெல்லாம் எல்லாமே நாங்க போன்ல ஒருத்தர் விடாம எல்லாருமே எங்க பங்குக்கு பேசிட்டோம் சார். எல்லாருமே பேசிட்டோம், மனு கொடுத்துட்டோம்.
எப்ப அந்த திட்டம் இது வந்து எப்ப நடந்துச்சு உங்க ஏரியாவில?
எங்க ஏரியால இப்ப ஒரு 10 டேஸ்க்கு முன்னால கூட நடந்துச்சு, அப்ப கூட கொடுத்தோம். அதே அதிகாரம் நாங்க ஏற்கனவே எந்தெந்த அதிகாரி எல்லாம் பார்த்தோமோ அவங்களதான் நாங்க மறுபடியும் பார்த்தோம்.
அப்ப அதே
இப்ப நாங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு நாங்க 2 தடவை இந்த போன வாரம் திங்கக்கிழமை வந்தப்ப கூட நாங்க பாக்கல சார்.
அப்ப எத்தனை திட்டம் அறிவிச்சாலும் இதுதான் நடக்குது.
கலெக்டர் மேடமை பார்க்க முடியல. கண்டிப்பா இதுதான் நடக்குது. எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸே கிடையாது. ஒரு கிளர்க் கிட்ட அனுப்புறாங்க, அவங்க பார்த்துட்டு பஞ்சாயத்து போர்டுல சொல்ல வேண்டியதானேன்றாங்க. நாங்க பஞ்சாயத்து போர்டுல எத்தனை போய் போராட்டம் பண்றது? விவோ ஆர்ஐன்னு நாங்க பார்க்காத ஆளே கிடையாது, எல்லாரையும் பார்த்துட்டோம். ஆனா எல்லாரும் சொல்ற ஒரே பதிலு போய் கலெக்டர் பாருங்கன்றாங்க. கலெக்டர்கிட்ட போனா உங்க பஞ்சாயத்து போர்டுக்கு போங்கன்றாங்க. மாத்தி மாத்தி அலக்கழிக்கிறாங்க சார். நாங்க வந்து சுதந்திர இந்தியால இருக்கிறோமானே தெரியல எங்களுக்கு.
அதுக்கு எங்க வந்திருக்கீங்கம்மா?
இப்ப நாங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்திருக்கோம் சார். எங்களுக்கு வந்து போராட்டம் பண்ண வந்திருக்கோம். எங்களுக்கு கலெக்டர் மேடம் வந்து எங்க இது வந்து எங்க அடிப்படை உரிமைகள் இப்ப நிறைவேற்றலைன்னா நாங்க இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்வோம். எங்க பிள்ளைய வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகாது எங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. பரீட்சையெல்லாம் போஸ்ட்போன் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. டீச்சர்ஸ் எல்லாம் கேட்டாங்க, நாங்க சொல்லிட்டோம் இன்னைக்கு ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா எங்க பிள்ளைய ஒரு வாரம் 10 நாள் ஸ்கூலுக்கு வராதுங்க, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நாங்க சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். அதனால ஸ்கூல்ல குடுக்கல, பெர்மிஷன் கொடுக்கல. ஆனா நாங்களா வந்து எங்க பிள்ளைய கூட்டு வந்திருக்கிறோம். எல்லாருக்குமே வீடு தவறாம கழிவு நீர் வாய்க்கால், எந்த குடிநீர் வசதி, தார் சாலை எல்லாமே அமைச்சு கொடுக்கணும் சார். குண்டும் குழியுமா இருக்கு சார்.
உங்க தொகுதி எம்எல்ஏ வந்து இதை பத்தி பேச.
எம்எல்ஏ இல்ல சார், நாங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டோம் சார். இத்தனைக்கு நாங்க எது மாதிரி இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நாங்க ப்ராப்பரா எல்லாமே வச்சிருக்கோம். பட்டா எல்லாத்துக்குமே, அதாவது என்ன சொல்றது, எங்கிட்ட -1 கூட கிடையாது. வரி கட்டின ரசீது அது மட்டும் தவறாம மாசம் மாசம் வந்து வாங்கிடுறாங்க.
பேர் மட்டும் சொல்லுங்க.
என் பேர் செம்மலர் சார். எங்க இது வந்து ப்ராப்பரா அந்த அடிப்படை உரிமைகள் செஞ்சு தரலைன்னா எங்களோட வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே நாங்க ஒப்படைச்சிருவோம் சார். ஏன்னா எங்களுக்கு அது இருந்து எங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது. எங்களுக்கு அடிப்படை வசதிகளே இல்லாதப்ப இது இருந்து எங்களுக்கு என்ன சார் பயன்? வர்ற எலெக்ஷன்ல நாங்க யாருமே ஓட்டு போட மாட்டோம் சார். அதை நாங்க உறுதியா சொல்லிட்டோம். இன்னைக்கே ஒப்படைச்சிட்டு போயிருவோம். எங்களுக்கு கலெக்டர் மேடம் நேர்ல வந்து எங்களுக்கு கலந்தாய்வு பண்ணி எங்களுக்கு சரியான தீர்வு எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நாங்க இந்த இடத்த விட்டு நாங்க நகர மாட்டோம். அவ்வளவுதான் சார். என் பேர் செம்மலர் சார்.
ஓகே, அவ்வளவுதான். யாராவது ஒரு ஆள்.